ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க மசாலாக்களை வச்சு அதிகமாக மசாலாலாம் சேர்க்காம சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த மட்டன் குழம்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொரிய விட்டுக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் 1/2 kg அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இஞ்சி பூண்டோட ஒரு ஹாஃப் ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுருங்க. இது வேகிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இந்த மசாலாவை நல்லா ஒரு 2 மினிட்ஸுக்கு ஒரு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது மட்டன் குழம்பு நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு பெட்டராக இருக்கும். இதை நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நாம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு இதோட கன்சிஸ்டன்ஸ்லாம் மாறி வரட்டுங்க. அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னா, மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வெந்து எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 மூடி தேங்காயை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப அதிக நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. இது நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுறலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு மல்லி இலை தூவி நாம் இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சிலாம் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நான்வெஜ்லாம் செய்யும்போது அதோட திக்னஸ் கொஞ்சம் இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மட்டன் குழம்பு ரெசிப்பியை இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.